இஸ்ரேலை விட பாலஸ்தீனையே இளைஞர்கள் ஆதரிக்கின்றனர் – “TikTok” APP. TikTok APP செயற்கையான முறையில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவை பெருக்கிக் காட்டி வருவதாக டொனால்டு டிரம்பின் குடியரசுக் கட்சி தலைவர்கள் சிலர் குற்றம் சாட்டிய நிலையில், அதற்கு அந்த டிக்டாக் நிறுவனம் மறுப்பு தெரிவித்து விளக்கமளித்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை டிக்டாக் ஆப் மூலம் உலகம் முழுவதும் மக்கள் பேசி வருகின்றனர். இதில் பாலஸ்தீனை ஆதரிக்கும் பதிவுகள் அதிக மக்களை சென்றடைகின்றன. ஸ்டாண்ட் வித் இஸ்ரேல் என்ற ஹேஷ்டேகை விட ஸ்டாண்ட் வித் பாலஸ்தீன் என்ற ஹேஷ்டேக் நான்கு மடங்கு அதிக மக்களால் பயன்படுத்தப்பட்டது. ஸ்டாண்ட் வித் பாலஸ்தீன் என்ற ஹேஷ்டேகை பதினைந்து நாட்களில் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் மக்கள் பயன்படுத்தினர். ஆனால் ஸ்டாண்ட் வித் இஸ்ரேல் என்ற ஹேஷ்டேகை வெறும் பதினேழாயிரம் பேர் மட்டுமே பயன்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் டிக்டாக் நிறுவனம் வேண்டுமென்றே பாலஸ்தீன் ஆதரவு செய்திகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருவதாக டொனால்டு டிரம்பின் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இந்நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள டிக்டாக் நிறுவனம் தங்களது அல்காரிதம் நியாயமான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனை தனியார் மென்பொருள் நிறுவனங்கள் மதிப்பீடு செய்து சரிபார்த்து கொள்ள முடியும் என்றும் கூறியுள்ளது. டிக்டாக் தொடங்கப்படுவதற்கு முன்பே அமெரிக்கா மற்றும் உலக அளவில் உள்ள இளைஞர்கள் பாலஸ்தீனத்தை தான் ஆதரித்து வந்துள்ளார்கள் என டிக்டாக் குறிப்பிட்டுள்ளது. உதாரணமாக, கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் இஸ்ரேலை ஆதரிக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதை அம்பலப்படுத்தினர் என்றும் டிக்டாக் கூறியுள்ளது. எனவே பயனாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறுதான் செய்திகள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன என்றும் திட்டமிட்டு பாலஸ்தீன் செய்திகளை முன்னிலைப்படுத்தவில்லை என டிக்டாக் விளக்கமளித்துள்ளது.